ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சந்தோஷமாக கேளிதை, நிம்மதியாக இரு. ஏனென்றால் உன் துன்பமெல்லாம் நேற்று இரவோடு முடிந்துவிட்டது. நான் வந்துவிட்டேன் உன்னுடைய வாழ்வில். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். சந்தோஷமாகவே இரு. எதற்காகவும் நீ அவசரப்படாதே. நேரம் வரும்போது என்னுடைய அருளால் உனக்கு தானாகவே அது நடக்கும். நிச்சயம் நடக்கும். உங்களுக்கு நல்லது நடக்கும். சந்தோஷமாக இருக்கிறாயா? என்னை தேடி நீ வர முடியாத சூழலிலும் உன்னை தேடி நான் அதிகாலையிலேயே வந்திருக்கிறேன் என்றால் நீ எப்பேற்பட்ட பாக்கியசாலியாக இருப்பாய். நீ புண்ணியம் செய்திருப்பதால் தான் அதிகாலையில் நான் ஓடி வந்திருக்கிறேன். நீ வாடி நிற்கும் போதெல்லாம் நான் ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு வழிகாட்ட நான் வந்து அருள்கிறேன் தெரியுமா? எனவே நீ எதை பற்றியும் எந்த கவலையும் படாமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறிக் கொண்டே இரு. இந்த ஆண்டில் உன்னுடைய லட்சியம் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் அது வெற்றி பெறும். சென்ற ஆண்டில் உன் கையில் வந்து சேராத வெற்றி இந்த ஆண்டு உன் கையில் வந்து சேரும். நேர்மறை எண்ணம் உனக்குள் எப்போதுமே இருந்து கொண்டே இருக்கட்டும். என்னுடைய வாழ்வில் நல்லது நடக்க வேண்டும், நல்லது நடந்து கொண்டே இருக்கிறது. இனி வரும் நாட்களும் நல்லதாகவே இருக்க வேண்டும். இந்த கடவுளுக்கு நன்றி, இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி என்று என் நடப்பது அனைத்துக்குமே நன்றி என்று சொல்லிக்கொண்டே இரு. அந்த கடவுளுக்கு நன்றி சொல்ல மறவாதே. வாழ்க்கை எல்லா நாளும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும். ஆனால் என்னுடைய குழந்தை எல்லா சூழ்நிலையிலும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். நீ எப்படி என்னை விட்டு விலகுவதாக நினைத்தாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். நீ என்னை மறந்தாலும் உன் வேண்டுதலை நான் மறக்க மாட்டேன். சரியான காலத்தில் எல்லாம் நிறைவேறும். நான் நிச்சயம் உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தருவேன். சந்தோஷமாக இரு, நிம்மதியாக இரு. நேற்று இரவே உன் துன்பத்தை நான் முடித்து விட்டேன். உனக்காக நான் வந்திருக்கிறேன். அதிகாலையில் நல்ல செய்தி சொல்ல, இந்த நாளை பொன்னாளாக மாற்ற. இனி வரும் நாட்களும் உனக்கு பொற்காலமாகவே இருக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை செய்யும்போது அவசரப்படாமல் செய். அதற்கான நேரம் வரும்போது நானே எந்த தடங்களும் இல்லாமல் அது நல்லபடியாக முடித்து தருகிறேன். உங்களுக்கு நல்லது நடக்கும்படி நான் அதை மாற்றி தருகிறேன். சந்தோஷமாக இரு. நீ வர முடியாத சூழல் எனக்கு தெரிகிறது. அதனால்தான் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நிச்சயம் உன்னுடைய லட்சியம் எல்லாமே வெற்றி பெறும். இந்த ஆண்டிற்குள் நீ என்னிடம் கேட்டது, நீ ஆசைப்பட்டது என எல்லாமே உன் கையில் வந்து சேரும். பயப்படாமல் மகிழ்ச்சியாக இந்த நாளை நீ சந்தோஷமாக கொண்டாடு. இனி வரும் நாட்களும் உனக்கு சந்தோஷமாகவே இருக்கும். அப்பா நான் இருக்கும்போது உன்னுடைய மனதில் நேர்மறை எண்ணம் மட்டுமே உனக்குள் எப்போதும் இருக்க வேண்டும். உன் கையில் சேராத வெற்றி இந்த ஆண்டு நிச்சயம் வந்து சேரும். நல்லது நடக்கும்.